புஸ்தகம் 9ஆம் சங்கீதம் அதனுடைய 18வது வசனம். சங்கீதங்களின் புஸ்தகம் 9ஆம் சங்கீதம் அதனுடைய 18வது வசனம். எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை. எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கையை அவர் ஒரு பொழுதும் கெட்டு போக வைப்பது இல்லை. அன்பு ஜனமே, எளியவர்களை அவர் மறக்காத தெய்வமாக இருக்கின்றார். இந்த உலகத்தாரால் நாம் அநேக நேரங்களிலே மறக்கப்படுகின்றோம். ஒரு வேளைகளிலே நாம் சில நன்மைகளை மறந்து போனவர்கள் உண்டு. நம்மோடு கூட இருந்தவர்கள், நம்மோடு கூட வாழ்ந்தவர்கள், நம்முடைய கூட இருந்து உணவு அருந்தினவர்கள் எல்லாம் நம்மை விட்டு விலகி போனவர்களும் உண்டு. நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் உண்டு. நாம் அற்பமானவர்கள் என்று நம்மை ஒதுக்கினவர்கள் உண்டு. இவர்களுக்கெல்லாம் என்ன ஞானம் இருக்க போகிறது என்று நம்மை ஏமாற்றினவர்கள் உண்டு. பல நிலைகளிலே பலராலே நாம் ஏமாற்றப்பட்டதும் நிராகரிக்கப்பட்டதும் ஒதுக்கப்பட்டதும் ஒடுக்கப்பட்டதும் சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள் அநேகம் உண்டு இல்லையா? ஆனால் கர்த்தர் எளியவனை மறக்கிறவர் அல்ல. சிறுமைப்படுத்தப்பட்டு இந்த உலகத்தாரால் பல நிலைகளிலே வேதனைப்படுத்தப்பட்ட ஜனங்களை ஒருவேளை இந்த உலகம் நிராகரித்து அவர்களுடைய வேதனைகளை அறியாமல் உதறி தள்ளி இருந்தாலும் கர்த்தர் அவர்களுடைய நம்பிக்கையையும் அவர்கள் தேவனோடு கூட இருக்கின்ற அந்த உன்னத உறவையும் அவர் மறவாமல் அவர்களை நினைத்து பார்த்து அவர்களுக்கான ஒரு வாழ்க்கையை, அவர்களுக்கான ஒரு வழிகளை அவர் உருவாக்கி கொடுக்கிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. வேதத்திலே அநேக காரியங்களை பார்க்க முடியும். வேதத்திலே அன்னாள் கூட சொல்லுவாங்க, 1 சாமுவேல் அதனுடைய 2ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே வாசிக்கின்ற பொழுது, 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்திலே அன்னாள் சொல்லுவார்,
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து
அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகின்றார்.
எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். அவர்களை பிரபுக்களோட உட்காரவும்
அவர்களை பிரபுக்களோட உட்காரவும்
மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார்.
மகிமையுள்ள சிங்காசனத்தை சுதந்தரிக்கவும் பண்ணுகிறார்.
பூமியின் அஸ்திபாரங்களும் கர்த்தருடையவைகள்,
பூமியின் அஸ்திபாரங்கள் கர்த்தருடையவைகள்,
அவரே அவைகளின் மேல் பூச்சக்கரத்தை வைத்தார்.
அவரே அவைகளின் மேல் பூ சக்கரத்தை வைத்தார் என்று. அன்பு ஜனமே, அவர் எளியவனை குப்பையில் இருந்து எடுத்து உயர்த்துகிற தெய்வம் என்று வேதம் சொல்கிறது. ஆவியிலே எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வசனத்தை நாம் அறிந்திருக்கின்றோம். இன்றைக்கு உள்ளத்தால் எளிமையா இருக்கின்றவர்களையும் இந்த உலகம் நிராகரிக்கிறது. இவங்களுக்கெல்லாம் பேச தெரியாது, இவங்களுக்கெல்லாம் இந்த உலகத்துல ஒரு காரியத்தை நின்று சாதிக்க தெரியாது, இவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது என்று நிராகரிக்கப்படுகின்றவர்களும் உண்டு. எளிமையாக ஏழ்மை சிந்தையோடு கூட இருக்கிறவர்களை இந்த உலகம் அற்பமாக எண்ணி அவர்களை ஒடுக்குகிற ஜனங்களும் அநேகம் இருக்கின்றார்கள் இல்லையா? ஆனால் இயேசு கிறிஸ்துவை பார்க்கின்ற பொழுது இந்த உலகத்தாரால், இந்த உலகத்தின் ஞானத்தினால், இந்த உலகத்தின் அதிகாரத்தினால், இந்த உலகத்தின் பலத்தினால், இந்த உலகத்தின் அழகினால் யார் யாரெல்லாம் நிராகரிக்கப்பட்டு, எளிமைப்படுத்தப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, அவர்களுடைய வாழ்வின் பின்னணியத்தை பார்த்து யாரெல்லாம் சிறுமைப்படுத்தி அவர்களை நிராகரித்து வைத்திருக்கின்றார்களோ அப்பேற்பட்ட ஜனங்களை அவர் தேடி சென்று அவர்களுடைய தரத்தை உயர்த்தி அவர்களை அவர் மேன்மைப்படுத்தி அழகு பார்க்கிறார் என்பதனை வேதத்தின் அடிப்படையில் நம்ம தியானித்து, ஒருவேளை இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே நம்ம இன்றைக்கு எளிமையானவர்களாக இருந்து மற்றவர்களால் மறக்கப்பட்டிருக்கலாம், ஒதுக்கப்பட்டிருக்கலாம், சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம், ஒடுக்கப்பட்டிருக்கலாம். அவர் நம்மையும் நினைக்கிறார் என்பதனையும் நம்முடைய வாழ்வையும் அவர் மேன்மைப்படுத்துவார் என்பதனையும் வேதத்தின்படி நம்ம தியானிக்க போகிறோம். முதலாவது நம்ம பார்க்க